ஐயோ
கல்யாணத்துல ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
டேய் என்னடா ஐயோ என்ன கத்துக்கிற?
ஆடா வாயா உங்க அம்மா தாலியா இருக்கா? கல்யாணத்துல ஐயோ ஐயோன்னு கத்துவாங்க. டேய்
டேய் ஏன்டா அழுது கொண்டு வரா?
ஐயிரு செத்துட்டாரா?
என்ன சிரிக்கிறா?
ஆச்சரியா ஐயிரு செத்துட்டாரா?
என்னப்பா ஐயரு?
செத்துட்டா.
ஏடா ஐயரு செத்துட்டானா சிரிச்சுக்கிற நீ?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும்.
ஐநூறு ரூபாய்
சும்மா போக சொல்ல வர சொல்ல கேட்டு இருந்தான். முடியா பையன் செத்துட்டு இருக்கிறான், அதான் தெம்ப சிரிச்சுக்கிறான்.
ஐநூறுக்கு ஐயருக்கு கடந்தார் ஐநூறு.
பட்டாணி.
பட்டாணி ஐயரா?
டேய் இங்க வா. இந்த மண்டத்துல எவ்வளவு வாங்கி வச்சுக்கிறாங்க? இருபது லட்சம்.
அது எவ்வளவு தெரியல.
உனக்கு தானே கணக்கே கிடையாது. டேய்
ஐநூறு ரூபாய் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறோன்னா என்ன வாயால சொல்ற மாதிரி
கட்டுறது சொல்லிட்டியாமே, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் கட்டுறதுக்கு அப்படின்ட்டியாமே நீ.
ஒன்னுதான். நீ அட்வான்ஸ் வாங்கி என்ன பண்ண?
நான் வாங்கவே இல்லை இன்னும்.
நீ வாங்கினிய என்ன பண்ண?
யாரு
வீடு கட்டின.
வீடு அதில் தான் கட்ட முடியுமா?
நான் அது நான் அப்படிலாம் கிடையாது. கொடுத்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்து போய் டாபர் நாய் வாங்கி வீட்டுல கட்டி போட்டு வச்சுக்கிறேன்.
நான் எதுக்கு?
தெரியாது.
நான் எதுக்கு?
அடுத்த வாரம் என்ன
மூணா சனி
கணக்கு பார்ப்பாங்க. ஓனர் வீட்டுக்கு வருவாரு, அந்த நாயை அவுத்து விடுவேன்.
வர மாட்டேன். யாரா உன்னை வர சொல்ல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்காங்க.
நான் வந்தா தானே சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு
ஓ
இனி முதலாளிய பார்த்துக்கிறோம் தானே.
ஏய்
இன்னும் கூட ரெண்டரை லட்சம் கட்டணும்.
இரு இரு, எத்தனையோ முதலாளி பார்க்கலாம், ஆனா அது போல முதலாளி நீ பார்க்க முடியாது.
என்னம்மா
நரம்பு நரம்பு வெட்டுவாரு.
ஐயா, ஐயர் இல்லாத கல்யாணம் நடத்த முடியாது.
ஆமா.
குழந்தை வேற என்ன அல்வா செஞ்சுங்குது,
ஏய் தம்பி, உக்கார முடியலடா.
சூத்துல கட்டியா என்ன? சூத்த முடிக்கணும் உட்கார வச்சு முடியா பையன் கல்யாணம் தானே பண்றாங்க.
எப்படியா பையனா நானா?
உங்களை படால கொடுத்துரு, நேரம் உட்காருமா. நான் கேக்குதுன்னா கல்யாணம் பண்ணி போனா அடிக்கடி போன் பண்ணுன்னா எனக்கு. ஐயா
என்னடா ஐயர் வேண்டும் போய்ப்பா.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
எப்படிடா எப்படிடா ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா?
ஆமாங்க.
எப்படிடா எப்படிடா
எப்படா எப்படா சொல்லடா சொல்லடா சொல்லடா.
ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
நான் குழந்தையா இருக்க சொல்ல எங்க அப்பா செத்துட்டாருங்க.
குழந்தையா இருக்கும் போதே
எங்க அம்மா ரொம்ப பாவம். நாங்க சின்ன குழந்தைங்க. எங்களை வளர்க்கறதுக்காக ஐயர் வீட்டுல எங்க அம்மாவா ஐயர் வேலை செஞ்சாரு.
ஐயர் வீட்டுல
ஏய் என்னது என்ன என்ன எஜமா?
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
ஏய்
டேய் ஐயரு வீட்டுல உங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆமாங்க. அப்ப ஐயர் கூட போக சொல்ல வர சொல்ல மந்திரத்தை அப்படியே கத்துக்கிறேன்.
மந்திரத்தை கத்துக்கினேன். அப்படி பார்க்க போனா
ஏ விக்கி, நீ சொல்றத பார்த்தா ஐயரே உங்க அம்மால வச்சுக்கிறானா?
எப்படியா பையன் வேலாயுதம் பெரிய மனுஷன் பாருங்க, பார்த்தாலே பொம்மால சைக்கிள் விட்டு ஓட்டம். ரோஜா கம்பெனி விட்டு என்ன பண்ணுங்க? கொஞ்ச நேரம் ஆகுதுப்பா அவன் வண்டியில ஏறத்துக்கு. நான் நிறுத்துக்கிறேன் சொட்டு சொட்டு சொட்டு. எம்மா நேரம் நிறுத்துவோம். இதுல லாலாப்பேட்டை போக மாட்டேன் முத்தாத்துறேன்.
என்ன உன் கூடவே சுத்துறேன், உன் கூடவே போறேன், வண்டியில கூட ஏத்தின்னு வந்தானா அப்ப கூட சொல்லனா
என்ன கதையா
ஐயரு உங்க அம்மால வச்சுங்கிறாருன்னு.
இது? முக்கியமான கதை.
டேய் டேய் டேய், அவர் சொல்றது தப்பு இல்லையே, அவர் உண்மைதான் சொல்லியிருக்கிறாரு. ஐயரு உங்க அம்மால வச்சிருக்காரா?
நீ பாத்தியாயா
சூப்பு குடிக்க போன
என்ன
உங்க அம்மா கொடுத்தா மீன் விற்கிறவன் நான் வெளியே சொல்லு.
அவன் நான் சொன்னதே தப்புடா உங்ககிட்ட மாட்டேங்கிறேன்.
நானா கிராசாரா?
என்ன சொல்றா?
போட்டு கொடுப்பாடா. என்ன நினைக்கிறேன்?
ஏய், உண்மைதான் சொல்லிட்டேன்.
எங்க அம்மா பச்சிருடா.
ஐயரு உங்க அம்மால வச்சிருக்காரு. ஏய்,
உம்மால ரெண்டாவது அந்த வார்த்தையை சொன்னா அவளுக்கு
விக்கண்ணா இதான் போன்ல யாரோ பேசுறாங்க பாரு, பேச பேச.
ஹலோ ஹலோ விக்கி,
என்னம்மா?
விக்கி, ஆமா எங்க இருக்கிற?
இதுதான் மாங்கால தான் குடிச்சுங்கிறான்.
சரி, ஒரு சந்தேகம், வீட்டுக்கு எப்போ வருவ?
என்னம்மா போயிட்டு வந்து அமிச்சா வருவேன், இல்லைன்னா வந்த வாசல்ல பத்துருவேன்.
ஆமா, ஐயர் உங்க அம்மால வச்சுக்கிறாராமே, சொல்லவே இல்லை.
இவ்வளோ சீக்கிரம் பாருங்க. ஏங்க தினத்தந்தி ஆபீஸ்ல இருந்து பேசுறீங்களா?
இருபதாயிரம் ரூபாய் ஒண்ணு டியூ கூட முடியல.
இங்க நந்தினி தங்காட்டி போன் பண்ணி சொல்லிக்கிறேன். ஏய்
இங்க நடந்துக்கிறத
எங்க அம்மா தெய்வம்டா.
ஏண்டா அப்படி
இதெல்லாம் இப்ப முதல்ல சொல்றாங்க.
செவடியா பையன் நீ வாய தப்ப உம்மால உன்னால தாண்டா எங்க அம்மா செவடியாரா ஆகணும். நியாயமாயா நியாயமாயா
அப்ப எப்படி உனக்கு மந்திரம் தெரியும்?
ஏய், சின்ன சின்ன வயசுல பாடம் சொல்லியிருக்கேன், எனக்கு கூட சொல்லலடா நீ.
ஐயராடா எங்க அம்மாவை வச்சுக்கிறாரு. சும்மா பையன் சத்தியமா கிடையா கிடையாதுடா கிடையாதுடா.
எப்படி எப்படி நான் சொல்றேன்?
எங்க அம்மா பத்திரிடா தெய்வம்.
ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
ஆ, வேற மேடை மேலே பெருமையா சொல்லு. ஏய், மாலை போடுறான் உனக்கு.
நானாவது என் மனசுல இருக்கிறத ஊரு ஊரு சொல்லிக்கிறேன். வேற எத்தனை பேர் வெளியே சொல்லாத உள்ள போட்டு கும்பிக்கிறான் தெரியும்.
ஏதோ தெரிஞ்சோ தெரியாம ஒரு வார்த்தை உளறிட்டேன். ஐயர் உங்க அம்மால வச்சுக்கிறேன், அதுக்கு சைக்கிள் விட்டு ஓட்டுறியா? எங்க அம்மால
சத்தியமா கிடையாதுங்க. இப்போ சொல்றேன், தலையில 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 தண்ணி ஊற்றிக்கணும், மண்ணை வாரி வச்சிருவோம் பெருமாள் கோயில்ல.
எங்க அம்மால சை எங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டுறியா நீ?
நான் ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறான்.
சரி, மந்திரத்தை சொல்.
சொல்ல மாட்டாங்களா? தரணி
கொஞ்சமா இருந்தா தானே எட்டும்.
எட்டாவது
ஐரா.
ஏய்
ஐயோ அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா
பீமா நகுலா சகாதேவ.
ஐயோ சுந்தர இடி இருக்கிறது.
ஐரா, பூணூல் அது ஐரா.
நோக்கு தெரியாதா?
என்ன
எப்படி அவன் உங்களை இப்ப தாண்டா உக்காந்தேன். ஓ ஐயர் என்ன பூநூல் போடணுமா? தரணி
என்ன ஐரா இது?
தரணி
கூந்தல கூந்தல அலசுறாரு அப்படி கூந்தலா?
இந்த ஐரா,
டேய், சோடா சாப்பிடுறீங்களா?
என்ன சோடா? ஆம்பளை சோடாவா பொம்பளை சோடாவா?
டேய், சோடானா எல்லாம் ஒரு சோடா தான்.
ஆம்பளை சோடா எது, பொம்பளை சோடா எது?
குண்டு உள்ள சோடா ஆம்பளை சோடா, குண்டே இல்லாத சோடா பொம்பளை சோடா. அரை குண்டு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் எங்களா மாதிரி சோடா.
ஆப்ப சோடா, ஆப்ப சோடா சாப்பிடுறியா?
சொல்லிடுறடா.
காசா பணம் கலசம் கேட்டாங்க யாருன்னா?
இந்த ஐரா கல்யாணத்தை கழுத்துல
காரியத்துக்கு தானே கொடுப்பாங்க.
சரி விடு, எத்தனை வந்துட்டேன்.
நினைவு நாளுக்கெல்லாம் பில்லுல அஞ்சு எழுதுனாங்களே, ஒச்சு நீங்க மட்டும் தானே வைக்கணும். என்ன நீங்க வாம் நாயா இது சாப்பிடக்கூடாது. தேங்காய் பொறுக்கிற புத்தி எங்க தரமாட்டாங்க. தர மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
எங்க ஐரா பீஸ் அடிக்கிறாங்க இங்கயா?
கல்யாணத்துல போட்டோ எடுப்பாங்க, மீசி கீசிமா இருந்தா போட்டோவில மாட்டிப்பாங்க.
ஆ ஆ சரி சரி ஐரா.
அதனால மீசி எடுத்துடணும். வா
உன்னை பார்த்தாலே பயமா இருக்குது.
பள்ளம் நோன்றீங்களோ?
உன் வாய் கிழிஞ்சிடும்.
வேலை வேலைப்பாடு அதிகம். ஓம் ஓம் ஆவாதர வேதனாம் சமர்ப்பியாமியன் மகம் மான்யம் சுபம் சூன்யம். ஓம் ஆவாதன வேதனாம் மகம் மான்யம்.
ஐயோ ஐரே, அர்ச்சனை எங்க போடுற?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல ஓம்
ஏய், என்னடா மந்திரம் இது?
யோ, ஏ, சொல்ற மந்திரம் புரியல புரியல.
என்ன மந்திரம் இது?
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிற,
அடியே நிறைய போயிருக்கேன்.
எத்தனை மந்திரம் சொல்ற, நோக்கு புரியுதோ?
ஐயரு சொல்றாரே புரியலையே.
சூத்த முடிக்கணும். பொண்ணுக்கு அண்ணன் நீங்களா?
ஆமாங்க.
அப்பா எங்க அது பக்கத்துல உட்காந்துக்கிறாரா? தலையில கொட்டுங்க. தலை மக்கள் தலையில கொட்டுங்க. அண்ணன் பொண்ணு தானே போட சொன்னான்.
நீ தானே கொட்டு கொட்டு சொன்ன.
கத்து கத்து தானே, கத்து கத்து தானே.
அதான்.
கொஞ்சம் விநாயகர் மூத்திரம்.
ஏய், தோத்திரம் தோத்திரம்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசி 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 வர்ணமாம் சசி வர்ணமாம் சாரதா வர்ணமாம் கோமதி அது பின்னாடி வர்ணமாம் ஜாங்கிரி பி ஜகஸ்து ஜாங்கிரி பி ஜகஸ்து. ஓம் கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன யாமுச்சி மண்டையிலே சுருங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னித்தீவு பொண்ணா கச்சரும்பு கண்ணா கண்ணா.
ஏய் ஐரா, இந்த பாட்டுல நாங்க போன்ல கேட்டுக்கிறோம் ஐரா.
அப்ப அதை வச்சு பாத்துக்கிறான்.
ஏய், இல்ல இல்ல நீயே வளர ஐரா.
வாம் ரஹமமாம் ஆஹாஹா இஹிஹி.
பொண்ணுக்கு பிடிக்குமா?
பால் பால் காசுங்க. மொழிகாசா? சுபோதயம் இன்னும் சுப கூடுவாஞ்சேரியிலிருந்து வந்திருக்கும் அருமை ஐயா
ஏய் ஏய்
தண்டபாணி என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இந்த அழகான நேரத்திலே பங்கும் பங்காளியாக இருந்து சம்பந்தம் சம்பந்தம்
கல்யாணத்துல சம்பந்தமா வைப்பாங்க.
மொழி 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 ஓம் மந்தத்தை மந்தத்தின ஆஹா ஆஹா ஆஹாஹா இஹிஹி ஓஹோஹோ ஹேஹேஹே அவு ஓஹோஹோ அவு நக்கு.
ஏய், என்ன மந்திரம் இது?
ஐரா, இது இந்த பையனுக்கு தெரியும் ஐரா.
அப்போ சொல்ற வளர
ஏய் வர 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 நீ
என்னண்ட வர எனக்கு தலைமோட்டு சொல்லியே நீ தான்.
ஏ நான் என்ன ஐரா பண்ண?
இங்க வா.
என்ன
ஆத்தா அப்பா இருக்கிறானா?
இருக்காங்க ஐரா.
சாவல உன்னா
என்ன ஐரா இருக்காங்கன்ற சாவலான்னு கேக்குறிய?
உங்க தாத்தா பாட்டி எப்படியோ மொக்க ஒண்ணுமா சாவாத.
அவங்களும் இருக்காங்க. உனக்கு என்ன ஐரா வேணா?
டென்ஷனா இருக்கு நம்ம வீட்டுல.
இப்ப உனக்கு என்ன வேணும்?
வீட்டுல கூட்டம் அதிகமா இருந்தா ரொம்ப டென்ஷன். நான் பட்டப்பாடு ரொம்ப.
அவனுக்கு என்ன செய்யணும் சொல்லு.
இப்ப நான் என்ன பண்ண ஐரா?
கொண்டு வா காத.
அவ்வளவுதானே. இப்ப பாரு.
வாம் கொண்டு
டேய் ஐரா, ஐரா, டேய் ஐரா, மந்திரம் தெரியுமா தெரியாதா?
டே ஐயரே வாடா,
டேய் மந்திரம் சரியா சொல்லல, பயிர் எடுத்துட்டு போ.
வீட்டுல எடுத்துக்கிறாங்க, வேர்க்கடலை பிடிக்க படிக்கிற பயிர் எடுத்துக்கிறாங்க.
என்னது? டேய் மந்திரத்தை சரியா சொல்றாங்க.
அப்ப நீ சொல்ற,
டேய் ஒழுங்கா சொல்லுங்க.
நீ சொல்லு.
நீ சொல்லு. ஒழுங்கா சொல்லல பயிரை எடுத்துருவேன்.
என்ன ராஜா
எங்க அப்பா சாம்பல் ஐயிரு,
உன்னை சாவடிச்சுக்கிறான் போல. சுடுகாட்டு சாம்பலுங்க அதுக்கு அந்த கல்யாண மண்டபத்துக்கு எப்படியா பையா கல்யாண மண்டபத்தை யாரா தீனி கொடுப்பாங்க?
தீட்டி கொடுக்கணும் ஐயிரு.
என் பையா அந்த கடல்ல கலக்கிறா யாரையும் முண்டை கடை வர பாக்குற மாதிரி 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 ஒப்ப இதுல எப்படியா பையன் உள்ள தந்தா படுத்துக்கிறான்.
ஐயோ அப்பா
ஏன்டா கத்தி எங்க மாட்டி என்ன பண்ணணும்?
தீ கொடுக்கணும்.
தயிர் தயிர் கொண்டாந்துக்கிறான்.
ஓ
ஐயோ
ஐயா தயிர்ன்றா வாகச்சி எத்தாந்துக்கிறா.
ஐயோ வாசல்
சரி சரி.
ஐயோ அப்பா அப்பா ஐயோ அப்பா
என்ன அப்பான்றான்
டேய்
என்ன அப்பான்றான்?
என்னடா நீ தயிர்ன்ற அவன் அப்பா அப்பான்றான்.
ஐயோ ஐயோ கடவுளே, அவங்க அப்பா கொடுத்தா இருக்காருங்க தயிர்.
ஆடா டேய் தயிர் உங்க அப்பா கொடுத்துருக்காரா?
ஐயோ அப்பா
அம்மா வந்துச்சு.
எப்படியா பையன் மூஞ்சி உடச்சிருவேன் நான்.
டேய் அடிவாடா அப்படியே.
உட்கார் உட்கார், ரெண்டு வேலையும் ஒன்னா முச்சிடுற மாதிரி போ. சோறாடா போடுறாங்க, செவிலியா பையன் சோறா போடுறாங்க, முட்டை போடுறாங்க.
நீ தானே
கத்தரே நீ பாடு.
நீ தானே முட்டி போ. நான் நான் தான் அப்படி தெளிவா சொல்ல ஐயோ
வலது கால் முட்டி போடுறா. ஐயா சத்தியா அவங்க சொல்றாரு பாரு.
ஐயோ
ஐயோனா அப்பா தூக்கும் போ, ஐயோனா அப்பா தூக்கிறதுக்கு நடக்கட்டு.
டேய் என்னடா மந்திரம் சொல்றா, வெங்கோட்டு பஸ் சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ஐயோ அப்பா அப்பா எங்க அப்பா
எப்படியா பையன் உள்ள தாண்டா படுத்துக்கிறான், அவன் எங்கடா போயிட்டான்? நெத்திய காட்டு. உனக்கு நான் தான் கவலைப்படாத.
என்ன ஐராஜா என்ன தெளிக்கிறா?
பன்னீர் காலி ஆகி போச்சுப்பா. வாயில வை.
ஓ
ஆ வா, நீ அவுக்கணும் வா. என்ன அவசரம்?
வர பாருங்க.
நீ தானே ஐயரு சொன்னா?
டேய்
எல்லாம் உன் ட்ரைனிங் தான்.
படிவ வாய மூடு.
அப்படி தெளிவா சொல்ல ஐயரே.
அரகரா அரகரா அரகரா.
அறிவு கவனிக்க குழந்தை வாயப்பட சொல்லிட்டு அரகரான்னு சொல்றேன்னா எப்படி சொல்லுவேன்?
பணிவிடா பணிவிட. அரகரா ஐயோ அரகரா.
அதுக்குதான்
பல்லு இல்லாத கேய்வ நான் அதக்கிறேன் நான். அரகரா
ஐயோ ஐயோ
அரகரா.
ஐயோ அப்பா.
தூக்கி அடிப்போம் உம்மால. அண்ணாண்ட ஓப்பன. உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர் ஐயரே.
ரங்கசாமி கவுண்டராகிய அரகரா.
அரகரா
அவரது குமாரனாகிய ஒப்பா பேரு.
அரகரா அரகரா.
ஒப்பா ஒப்பா பேர் அரகரா.
நீ தானே அரகரா சொல்ல,
அரகரா ஓத்த தாலி அரகரா. ஒப்பா பேர
நீ தானே அரகரா சொல்ல, அரகரா சொல்ல.
ஒப்பா பேர் சொல்றாரு. அது
எக்கா தட்டை பாத்துக்கோ.
ஆ சொல்லு சொல்லு.
நான் சொன்னா முனிசாமி ஓடியாரு,
ஒப்பா பேரு. உங்க தாத்தா ஒப்பா மண்ணு மெருகத்துக்கு அதுக்கு செட் ஆகாது.
ரங்கசாமி கவுண்டரு, முனிசாமி ஓடியாரு,
உங்க அம்மா பேரு செருப்பாடடி.
மேரி மாதா
பையன் மதமே மாறிட்டுக்கிறான். உன் பேரு என்னத்த?
சப்பி, அட முகமது சப்பி ஐயரு, ஆமா ஐயரு, கிறிஸ்டினு ஓடியாரு, கவுண்டர் ஐயரு.
ஓ நீ முஸ்லீம். உம்மா உங்க அப்பா உங்க தாத்தா. நான் சொல்றேன் பாரு இப்போ உனக்கு.
ஆ எங்க ஐயோ அப்பா.
உங்க அப்பா அதுல புடி. அப்பா விழிக்க போறார் பார்.
ஆ
நீ முஸ்லீம், உம்மா கிறிஸ்டின், உங்க தாத்தா தாத்தா ஓடியாரு, உங்க அப்பா
ஆமா ஐயரு, கிறிஸ்டினு ஓடியாரு, ஏய் கவுண்டரு ஓடியாரு.
ஏய், இதுலயே பாக்குறேன்.
இது என்ன கோத்திரம்?
தெரியல ஐயரு எங்களுக்கு.
பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. பலாப்பற்ற அரகரா கோத்திரம் ஆகிய எப்படியா குளிக்கிறான் அவன்.
அரகாரா. ஐயோ எங்க அப்பா மேல தண்ணி போகுது.
பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய
அரகரா
சமர்ப்பியாமியன்.
அரகரா அரகரா அரகரா
ஓம் பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே.
அரகரா
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு இந்த ஆண்டு வந்து இந்த பெருசா உட்கார்ந்து இருக்கும் ராணிப்பேட்டையில் மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்து நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் சொத்து அரகரா அரகரா சிவலோக பதவி அடைய நீர்த்தார் உடலை சாலோப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் முத்தி மோட்சமடைய கொண்டு வந்த சீதனத்தை நின்றவாம்.
அரகரா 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 அரகரா
குழந்தைய தூக்கிற சீக்கிரம் போமா, சீக்கிரம் நடமா, ஐயோ பின்னாடி ஒண்ணு புடிச்சு போகுது, பார்த்து போமா, அழாத, ஐயோ, அழாத, பயப்படாத,
அரகரா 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 அரகரா
ஆவாதன வேதனம் பங்கும் பங்காளிகள் தர்ப்பணம் செய்து எள்ளும் தர்பையும் புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி கோதாவரி கொண்டு வந்து தூக்கி வை அப்பாவை.
அரகரா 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 எத்தனை ஐரா அரகரா அரகரா. எங்க
இதுல வைடா, இதுல வை தோல் மேல.
எதுல?
புண்ணிய நதிகளான சுத்து
அரகரா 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 அரகரா.
கிணத்துல இறங்கு.
டேய் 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 விக்க.
ஐயோ
டேய் அடங்க மக்களை மக்களை, ஏய்
ஓ
ஓ எங்க பத்துக்கிறாரு அம்மா?
இதுலடா மூணு லட்சம் ரூபாய் கொடுத்து என்ன கம்பெனி கிட்ட வந்துட்டு எனக்கடா தேவசம் கொடுக்குறீங்க? ஏய் உங்களை குத்துருவியா மக்களை தேவச.
இது வரைக்கும் தனியா வந்து
ஏய் என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஏய் முக்காத முக்காத.
ஏய்
ஊர்ல சாப்பிட்ற இங்க தான் இது பழகுதுமா.
ஏய்.
ஐரா
இவ்வளவு பேசுறீங்களே, தலைக்கான் இல்லாத படுத்துக்கிட்டு டிவி பார்க்க முடியுமா? தலைக்கான் இல்லாத படுத்துட்டு உன்னால டிவி பார்க்க முடியுமா?
ஐரா ஐரா என்ன பண்றது?
அந்த படுத்துக்கிறாட்டியா முடியும்.
ஐயோ அப்பா!
வாடா.
ஓ
யோ ஐயரா,
தேவி அக்கா விட்டு திட்டுவாங்க, உள்ள எடுத்து போய் வச்சுக்க.
ஐயோ அப்பா!
உள்ளதான் போடா, படுத்துக்கிறாங்க.
ஐயரா ஐயா நீ ஐயரா நீ
ஐரா அப்பா மூத்திரம் மேயிற பாரு.
நல்லா இருந்தா பரவாயில்ல, கிராஸ் தரேன் நான்.
ஐயர் கட்டி வா, கட்டி வா.
கண்டிப்பா பாருங்க.